பாடல் எதை விடுறது எதை விடுறது அப்படின்னு தவிச்சு போய் ஒரு காலத்தில் ஜானியில் இந்த பாடல் போட்டால் அப்படியே மெய்மறந்து நிற்கக்கூடிய எத்தனையோ ரசிக பெருமக்களில் நானும் ஒருத்தன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாங்கு. நான் நிறைய பாடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் என்னால் வந்து அந்த அளவுக்கெல்லாம் பாடவே முடியாது. அந்த எடுத்து எடுப்புலேயே இந்த ஹம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த ஹம்மிங் தான் மெயின் இந்த படத்துக்கு. அது என்ன ஹம்மிங்கிறது ஒரே ஒரு லைன் ஒன்றா நான் ஒன்றா ட்ரை பண்ணுறேன். ஒரே ஒரு லைன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ ஆ ஆ ஆ காற்றில் எந்தன் கீதம்.